பொது தமிழுக்கான Test Batch start பண்ணியிருக்கோம். TNPSC Group 2 2A எக்ஸாமுக்கு மட்டுமல்லாமல் Group 4 PC SI எக்ஸாம்னு எல்லா கவர்மெண்ட் எக்ஸாமுக்கும் யூஸ் ஆகிற மாதிரி கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கோம். எப்படின்னா, பொது தமிழுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் மட்டும் டெஸ்ட்டுன்னு கொடுக்காம 6th இருந்து 12th வரைக்கும் ஸ்கூல் புக்ஸில் அட்டை டு அட்டை கவர் ஆகிற மாதிரி கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கோம். மொத்தமாக 8000 கொஸ்டின் பொது தமிழுக்கு மட்டுமே நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ண போகிறீங்க. தொடர்ச்சியாக 70 நாளைக்கு டெஸ்ட் நடக்க போகுது. ஒவ்வொரு இயலும் ஒவ்வொரு நாளைக்கு டெஸ்ட் இருக்கும். ஒரு இயல் எடுத்துக்கிட்டோம்னா டாப் டு பாட்டம் வரைக்கும் கவர் பண்ணி டெஸ்ட் கொடுக்க போகிறோம். ஸோ பொது தமிழுக்கு இந்த Test Batch மட்டுமே நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். 100 கொஸ்டினுக்கு 90 கொஸ்டினுக்கு மேலே நீங்கள் ஆன்சர் பண்ண முடியும்.
இன்னும் உங்களுக்கு படிக்க ஈஸியாக பொது தமிழுக்கு 6th 12th வரைக்கும் லைன் பை லைன் கொஷின்ஸ்க்கான மெட்டீரியல்ஸும் டெலகிராமில் கொடுத்துருவோம். நீங்கள் லாஸ்ட் நேரத்தில் கஷ்டப்பட்டு தேடி படிக்க தேவையில்லை. மொத்தமாக 8000 கொஷினுக்கான மெட்டீரியல்ஸும் உங்ககிட்டயே இருக்கும். ஸோ படிக்கவும் 8000 கொஷினுக்கான மெட்டீரியல்ஸ் கொடுத்துருவோம். 8000 கொஷினுக்கான டெஸ்ட்டும் நீங்கள் அட்டன் பண்ண போகிறீங்க.
இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. உங்கள் நேம் சொல்லி தமிழ் டெஸ்ட் பேட்ச்னு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டீட்டெயில் சொல்கிறோம்.
இந்த எக்ஸாமுக்கான ஃபீஸ் வந்து 399 ரூபா மட்டுமே. இதை விட கம்மியாக யாராலையும் கொடுக்க முடியாது. 8000 கொஷினுக்கான மெட்டீரியல்ஸும் 8000 கொஷினுக்கான டெஸ்ட் பேட்சும் நீங்கள் அட்டன் பண்ண போகிறீங்க.
அடுத்தது டெஸ்ட்டுக்கான சில இன்ஃபர்மேஷன் பார்த்துக்கலாம். டெஸ்ட்டு எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா 25/6/2024 தொடங்கி 2/9/2024 முடியுது. அடுத்தது டெய்லியுமே டெஸ்ட் நடக்கும். 70 நாளைக்கு தொடர்ச்சியாகவே டெஸ்ட் நடக்கும். மொத்தமாக 70 எக்ஸாம் இருக்கும். 8000 கொஷின். இது ஏற்கனவே நம்ம சொல்லியிருப்போம். டெஸ்ட் வந்து எதில் நடக்கும்னா ஆன்லைன் டெஸ்ட்டு தான். டெஸ்ட் லிங்க் வந்து டெலகிராம்லேயே கொடுத்துருவோம். 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை புதிய சமச்சீர் புத்தக அடிப்படையில் நடைபெறும். டெஸ்ட்டுக்கு நீங்கள் படிக்கிறதுக்கு பொது தமிழில் 6th 12th வரைக்கும் லைன் பை லைன் கொஷின்ஸ், அதாவது 8000 கொஷின் வந்து உங்களுக்கு டெலகிராம்லேயே கொடுத்துருவோம். இந்த டெஸ்ட் வந்து TNPSC Group 2 2Aக்கு மட்டும் இல்லாமல் Group 4, VAO, PC, SI எக்ஸாம்னு எல்லா கவர்மெண்ட் எக்ஸாமுக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பொது தமிழுக்கான 8000 கொஷின் வந்து எதில் எதுலலாம் கவர் ஆகும்னு பார்க்கலாம். 6th வந்து இயல் 1லேருந்து இயல் 9 வரையும் 700 கொஷின் கேட்டிருப்போம். அடுத்தது 7th இயல் 1லேருந்து இயல் 9 வரையும் 800 வினாக்கள். அடுத்தது 8th 1000 வினாக்கள், 9th 1200 வினாக்கள், 10th 1100 வினாக்கள், 11th 1100 வினாக்கள், 12th 1200 வினாக்களுக்கு வந்து நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணியிருப்பீங்க. மொத்தமாக 7100 வினாக்கள் வரும். அடுத்தது ரிவிஷன் டெஸ்ட் மாதிரி 6th, 7th, 8th, 9th, 10th, 11th, 12th எல்லா ஸ்டாண்டர்டுக்குமே 100 வினாக்கள் வந்து டெஸ்ட் வைப்போம். இது மட்டுமே மொத்தமாக 700 வினாக்கள் வந்துடும். கடைசியாக பொது தமிழுக்கு 6th 12th வரைக்கும் மாடல் எக்ஸாம் 1, மாடல் எக்ஸாம் 2ன்னு 2 எக்ஸாம் வைப்போம். இது ரெண்டும் 200 மார்க் வந்துடும். டோட்டலாக 8000 வினாக்கள் வந்து வந்துடும்.
எக்ஸாமுக்கான ஃபீஸ் வந்து சொல்லியிருப்போம். எக்ஸாமுக்கான ஃபீஸ் பே பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணிடுங்க. ஒவ்வொரு எக்ஸாம் முடிஞ்சோடனே ஓவரால் ரேங்க் லிஸ்ட் வந்து அடுத்த நாள் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். எக்ஸாமுக்கான பேமெண்ட் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்கோம், செக் பண்ணிக்கோங்க. கடைசியாக டெஸ்ட்டுக்கான ஷெட்யூல் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து 6ஆம் வகுப்பு இயல் 1. இதில் மொத்தமாக 125 வினாக்கள் வந்து டெஸ்ட்டுன்னு சொல்லியிருப்போம். ஒவ்வொரு இயலுக்கான வெயிட்டேஜ் பொறுத்து அதோட கொஸ்டின் வந்து அதிகரிச்சிருப்போம். இயல் 1க்கு வந்து 125 வினாக்கள், இயல் 2க்கு வந்து 100 வினாக்கள், அதே மாதிரி இயல் 3க்கு வந்து 60 வினாக்கள், 8ஆம் வகுப்பு இயல் 5க்கு வந்து 200 வினாக்கள் கேட்டிருப்போம். இதே மாதிரியே 8ஆம் வகுப்பு இயல் 4க்கான 130 வினாக்கள் கேட்டிருப்போம். 9ஆம் வகுப்பு இயல் 1க்கு வந்து 200 வினாக்கள், 9ஆம் வகுப்பு இயல் 2க்கு வந்து 120 வினாக்கள். இந்த டெஸ்ட்டுக்கான ஃபுல் ஷெட்யூல் வந்து டெலகிராமில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க.